யாருக்கெல்லாம் இயேசு வேண்டினார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யாருக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து வேண்டினார்? எல்லாருக்காக வேண்டினார். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் நாம் தியானிக்க கடமைப்பட்டுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து கற்களோடு எழுந்து தந்தையோடு உறவாடினார், தந்தையிடத்தில் ஜெபித்தார். யாருக்கு அந்த நாட்களிலே அவர் ஊழியம் செய்ய இருக்கிறாரோ, யாரை சந்திக்க இருக்கிறாரோ, யாரை குணப்படுத்த இருக்கிறாரோ, யாரை மன்னிக்க இருக்கிறாரோ, யாருக்கு விடுதலை கொடுக்க இருக்கிறாரோ அவர்களுக்காக அவர் ஜெபித்தார் ஒவ்வொரு நாளும். இரண்டாவது, தன் சீடர்களுக்காக ஜெபித்தார். மூன்றாவது, சீடர்கள் வார்த்தையை சொல்ல அந்த வார்த்தை வழியாய் கடவுளை யாரெல்லாம் நம்பினார்களோ அவர்களுக்காகவும் ஜெபித்தார். என்ன ஜெபித்தார்? நேற்று தினத்தில் நாம் தியானித்தது போல எல்லோரும் நம்மில் ஒன்றாக இருப்பார்களாக. இருக்கிற ஜெபத்திலே ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு ஜெபம், என் பிள்ளைகள் எல்லோரும் நம்மோடு ஒன்றாக இருப்பார்களாக. இதைத்தான் கடவுள் வேண்டினார் பிரியமானவர்களே. மட்டுமல்ல, சிலுவையிலே அவர் ஜெபித்தார். என்ன ஜெபித்தார்? லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கில் வாசிக்கிறோம். இவர்கள் இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஜெபித்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் ஜெபம் ஒவ்வொன்றுமே அவர் வழியாக அவரில் எவரில் தந்தையோடு இணைக்கின்ற ஒரு விதமான உன்னதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. யாரையும் தனித்து விடுவதில் இயேசு கிறிஸ்துவுக்கு விருப்பம் இல்லை. எல்லோரும் நிலை வாழ்வு, எல்லோரும் நிறை வாழ்வு, எல்லோரும் விண்ணக வாழ்வு, எல்லாரும் வானத்துக்குரிய அந்த அம்சத்தை பேரின்பத்தை பெற்று தந்தையோடு ஒன்றித்திருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்பினார். ஆகவே இவ்விதமான ஜெபங்களை அவர் மேற்கொள்வதை பார்க்கிறோம். ஆகவே ஏ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காகவும் இவ்விதமாய் செபித்து கடவுளோடு ஒன்றிக்கின்ற பணியில் நம்மை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுளிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே எமக்காக, ஏன்னா அவர் பரிந்து பேசக்கூடியவர். ரோமர் எட்டு முப்பத்தி நான்கு இருப்பாங்க, பரிந்து பேசக்கூடியவர். ஆண்டவரே என்னை, எங்களை, எங்கள் குடும்பத்தை உம்மோடு இணைத்துக் கொள்ளும் அப்பா என்று சொல்லி உம்முடைய ஜெபத்தை நாங்கள் என்ன இருக்க அருள் புரியும் என்று சொல்லி இயேசுவிடத்தில் நாம் ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.